என்னடா சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டே வரேன்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டுக்காரர் சீக்கிரமாக வந்துட்டாருங்க. அதான் அவர்கிட்ட பேசியிருந்தேன். அவர் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தார். இந்த நீயும் சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்தாரு. சரின்னு அப்படியே சாப்பிட்டே வந்தேன். Hi hello welcome to my channel. இன்றைக்கி வந்து கல்யாண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இது ஆக்சுவலாக நேற்று எடுத்த வீடியோ, செவ்வாய்க்கிழமை நேற்று எடுத்த வீடியோ. இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் சாம்பாரும் முட்டைக்கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், ரசம் இதெல்லாம் செய்யணும். அதனால் எல்லாமே அரிஞ்சு எடுத்து வச்சுட்டு நான் வந்து குளிச்சுட்டு வந்து சமைக்கலான்னு சொல்லி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இது பண்ணுவோன்னு சொல்லிவிட்டு முதல்ல எல்லா காயெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டுங்க. குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு, செவ்வாய்க்கிழமைங்கனால எப்போவுமே உங்களுக்கு இது தெரியும்ல, முருகனை கும்பிட்றது பழக்கம். சாமியை கும்பிட்டுட்டு வந்து சமைக்க ஆரம்பித்தேன். சாமி கும்பிட்டுட்டே இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் இன்றைக்கி வந்துட்டார். சரின்னு சொல்லிட்டு நீ சமை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் அவர் போய் கொஞ்ச நேரம் தூங்குறேன், நீ சமைச்சிட்டு என்னை எழுப்புன்னு சொன்னார். சரிங்கன்னு சொன்னேன். அப்புறம் நான் என்ன பண்ணேன், வெண்டைக்காயெல்லாம் அந்த மாதிரி நான் எப்போவும் சொன்னேன்ல, வெண்டைக்காயை வந்து நான் வெறும் வாணலில் வதக்கி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி நான் வதக்கி வாணலில் அள்ளி வச்சுட்டு அப்புறம் நான் மற்றதெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்குள்ளே வந்து அவருக்கு தூக்கம் வரல போல், வந்து உட்காந்துக்கிட்டு என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தார். சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் நின்று என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தார். நானும் பேசிக்கிட்டே சமையல் செஞ்சுட்டேங்க. அன்றைக்கி சமையல் செஞ்ச களைப்பே தெரியல, பேசிக்கிட்டே வேலை செஞ்சுட்டேன். நாங்கள் பேசிக்கிட்டே இருந்தோம். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா எங்கள் சின்ன பொண்ணு காலேஜ்லேருந்து வந்துடுச்சு. எப்போவுமே ஃபோன் பண்ணோம், அப்பா நான் வரேன் நீங்கள் வந்து அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி என்னென்னு தெரில, அந்த அம்மா தானாகவே வந்துட்டாங்க, நடந்தே வந்துட்டாங்க. சரி பரவாயில்லன்னு சொல்லிவிட்டு அப்புறம் அவங்களும் வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. சரி பேசிக்கிட்டே வேலை செஞ்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். நான் வந்து இப்போ முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி பண்ணுவேன்னா, சில பேர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க என்ன, நீங்கள் எப்படிக்கா முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து வேர்க்கடலை பாசிப்பருப்புலாம் வந்து ஊற வச்சுருவேங்க ஃபஸ்ட்டே. நம்ம பாசிப்பருப்பு வேர்க்கடலையும் வந்து கொஞ்சமாக ஒரு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சிடணுங்க. ஊற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக அதில் வந்து ஜீரகம் போடுவேன். ஜீரகத்தை போட்டு தாளித்து விட்டுட்டு அப்புறம் நம்ம 4 பச்சை மிளகா கீறி அதை போட்டு நல்லா நீட்டாகவே அப்படியே கீறி போட்டு விட்ருவேன். போட்டு நல்லா வதக்கி விட்டு ரெண்டு சும்மா சின்னதாக பெரிய வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருவேங்க. வதக்கி விட்டு நான் வந்து தேங்காய், 2 வரமிளகா, கொஞ்சமாக மிளகு, கொஞ்சோண்டு ஜீரகம். இது வந்து எதுக்குன்னா, இது இப்போ முட்டைக்கோஸ் வந்து தண்ணி காயின்னு சொல்லுவாங்க. அதனால அதில் நம்ம வந்து இந்த சேர்த்தா கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் சரி பண்ணிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால முட்டைக்கோஸும் அதில் சேர்த்து முட்டைக்கோஸ் செய்கிறப்ப எப்போவுமே நான் ஒரு 5 மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து செய்கிறது பழக்கம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் நான் வந்து தேங்காய், ஜீரகம், மிளகு, வரமிளகா வேணா ஒன்று போட்டு கூட போட்டுக்கலாம். நீங்கள் போட்டு மிக்சியில் வந்து ட்ரையாக தண்ணி ஊற்றாமல் ட்ரையாக அப்படியே கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்குவேன் நான். இப்போ பாருங்கள், ஊற வச்சுருக்க வேர்க்கடலையும் பாசிப்பருப்பும் போடுறேனுங்களா, போட்டு இதையும் நான் ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருவேன் நான். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, எண்ணெயில் தான் வேகணும். இது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் பிடிக்கும். அப்புறம் நம்ம முட்டைக்கோஸில் தண்ணி இருக்கும் பாருங்கள், அதிலே வெந்துடும் அது. அதனால் கொஞ்சமாக வேக வச்சு அப்புறம் நான் இப்போ லாஸ்ட்டாக இறக்க போகிறப்ப நம்ம அந்த நான் சொன்னேன் பாருங்கள், மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொடியை கொட்டி நல்லா கலரி விட்டு இறக்கணுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
எப்போவுமே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதிலே கூட சாதத்தை கொட்டி குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட செஞ்சு கொடுத்து விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா, பச்சை மிளகா போடாமல் நிறைய வரமிளகா சேர்த்து உடச்சி அதோட கொர கொரன்னு அரைச்சிட்டு போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அது வந்து சாதத்தில் கொட்டி கலரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட்டு வந்துடுவாங்க. நீங்கள் எத்தனையோ தடவை அது கடலப்பருப்பு போட்டு பண்ணியிருப்பீங்க, சிலர் பாசிப்பருப்பு போட்டு பண்ணுவாங்க. ஆனால் வேர்க்கடலையோட சேர்த்து பண்ணியிருக்க மாட்டீங்க. நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஹெல்தி, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு பொரியல், ரசம் எப்படி வைப்பேன், சாம்பார் எப்படி வைப்பேன், இதெல்லாம் வந்து ஏற்கனவே பழைய வீடியோக்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் நான் பேசிகிட்டே இருந்தேன். எங்கள் சின்ன பொண்ணு வந்து திரும்பி இந்த கதைலாம் சொல்லவே மாட்டேங்கிறேன். 2 தடவை போன வாரத்தில் வீடியோ போட்டேன், ஆனால் கதை சொல்லலையே அப்படின்னு சொல்லிச்சு. சரி சொல்கிறேம்மான்னு சொன்னேன். அப்புறம் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் நான். எப்படி சொன்னால் நீ எப்படி கேட்பேன் அப்படின்னு சொன்னேன் நான். நீ வீடியோவிலே சொல்லு, நான் வீடியோவிலே பார்த்துக்கிறேன், நான் கேட்டுக்கிறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, நீ சொல்லு அப்படின்னு சொன்னிச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேம்மா அப்படின்னு சொன்னேன். இப்போ வந்து அதாவது அந்த ராஜாவோட தம்பி தங்கச்சி பையன் என்ன நினைக்கிறான்னா, எனக்கு பொண்ணு கொடுத்தா போதும், நான் என் பொண்டாட்டி யார் யார் இருந்தாலும், அதாவது இந்த பொண்ணுன்னு இல்லை, எந்த பொண்ணாக இருந்தாலும் எனக்கு பொண்ணு கொடுத்தா போதும், நான் வந்து அவளை அன்னன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு எனக்கு தகுதி இருக்குது, நான் அதை காப்பாற்றிக்குவேன்னு அவன் நினைக்கிறானுங்களா. ராஜா வந்து தடபுடலாக எல்லா கல்யாண ஏற்பாடுகள்லாம் செய்யுங்க, நான் நாளைக்கு போய் என் தங்கச்சி கேட்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரா. இப்போ அன்றைக்கி நைட்டே இவனுக்கு ஒரு கனவு வருது. கனவு வந்து என்னென்னா, அந்த கனவுல வந்து அவங்க அப்பா வராரு, அதாவது முன்னாள் ராஜா வராரு. வந்தவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் உன்னை வந்து தங்கச்சின்னு தான் சொன்னேன், ஆனால் இந்த தங்கச்சின்னு சொல்லலை அப்படின்னு ஒரு மொட்டையாக ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு அவர் போயிடுறாரு. அந்த கனவுல வந்து சொல்லிட்டு போயிடுறாரு. இவனுக்கு வந்து ஒரு பயம் வருது. அப்போது நம்ம வந்து இந்த தங்கச்சி இல்லைன்னா அப்போ வேறு எந்த தங்கச்சி, அப்போ நம்ம வந்து யாரை வந்து யாருக்கு போய் பொண்ணு கொடுக்கறது, அப்போ நம்ம அப்பா வந்து கனவுல சொல்லிட்டு போகிறாரு, எந்த தங்கச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு ஒரு கோயிலுக்கு போகிறான். கோயிலுக்கு போய் அங்கே கோயிலில் போய் சிவபெருமான்கிட்ட போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான். சாமிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ராணிக்கிட்ட சொல்லிவிட்டு சொல்கிறாரு, நான் வந்து சிவபெருமானை வேண்டி தவம் இருக்க போகிறேன், எனக்கு ஒரு விஷயம் தெளிவாக அடையணும், அதுக்காக நான் போய் சிவபெருமானை வேண்டி தவம் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிடுறாரு. கிளம்பும்போது அப்போல்லாம் அந்த காலத்தில் எப்படின்னா, சாமிக்கிட்ட போய் தவம் இருந்தாலும் சாமி நேர்லேயே வந்து வரம் கொடுக்கும்ல, அதனால் இவன் போய் அங்கே போய் ஒரு மலையில் போய் மேலே உட்காந்துக்கிட்டு தவம் இருக்கான். தவம் இருக்கும்போது ஒரு 15-20 நாள் தொடர்ச்சியாக இவன் வந்து சிவபெருமானை வேண்டி வேண்டி தவம் இருக்கான். தவம் இருக்கும்போது திருப்பி ஒரு 20 நாள் கழித்து சிவபெருமான் வந்து இவருக்கு அவதாரமாக வந்து முன்னாடி நிற்கிறாரு. நிற்கும்போது என்ன வேணும் உனக்கு, என்னை வேண்டி என்ன தவம், ஏன் தவம் இருக்கிற, உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. கேட்கும்போது இவன் சொல்கிறான், இது மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்தது சிவபெருமானே, எங்கள் அப்பா வந்து இப்படி சொல்லிட்டு போகிறாரு, நான் அப்போ வந்து யாருக்கு தான் என் பொண்ணை வந்து நான் யாருக்கு கொடுக்குறது, அப்போ இன்னொரு தங்கச்சி எனக்கு இருக்கா, எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி இவன் கேட்குறான். அப்போ கேட்கும்போது சிவபெருமான் எல்லாத்தையும் சொல்கிறாரு. என்னென்னா, இந்த இடத்துல உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, இந்த இந்த தூரத்துலேருந்து இவ்வளோ தூரத்தில் அவள் இருக்கிறா, இந்த திசையை நோக்கி இருக்கிறா, நீ போய் பாரு, உனக்கு உண்மையெல்லாம் புரியும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இவன் வந்து அதே மாதிரி அந்த திரும்பி வந்து வீட்டுக்கு வந்துட்டு ராணிகிட்ட சொல்லிவிட்டு, நான் கொஞ்சம் வேலையாக வெளியில் போகிறேன், ஒரு 4 நாள் என்னை தேடாதேன்னு சொல்லிவிட்டு இவர் கிளம்பிடுறாரு. மாறு வேடங்களில் இவர் கிளம்பிடுறாரு. அங்கே கிளம்பி போனால் அங்கே வந்து எப்படின்னா, இவன் வந்து அந்த அந்த சிவபெருமான் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த நாட்டுக்கு இவர் போகிறாரு. அங்கே ஒரு சின்ன குட்டி ராஜ்யம்தான், பெருசாக கிடையாது, ஒரு சின்ன ராஜ்யம். அந்த ராஜ்யத்தில் அந்த பொண்ணு வந்து இவனோட தங்கச்சி தான் அதுவும். ஆக்சுவலாக அது என்னென்னா, இதில் ட்விஸ்ட்டு என்னென்னா, அந்த அப்பாவுக்கு வந்து அவன் 2 தரம், அதுதான் அந்த தங்கச்சி. இவ்வளோ நாள் இதில் வெளியிலே தெரியாமல் இருந்து போயிடுச்சு. அப்போது அங்கே போய் இவன் போகிறான். நான் வந்து ஒரு பிரஜை மாதிரி, மற்ற நாட்டு பிரஜை மாதிரி சும்மா சிம்பிளாக வேலை செய்கிற மாதிரி போகிறான். போகும்போது அந்த நாட்டுக்குள்ளே, ஒரு குட்டி நாடு தானே அந்த நாடு, அந்த நாட்டுக்குள்ளே போய் உள்ளே போகிறான். உள்ளே போனதும் அவங்க எல்லோரும் இவன் வந்து திருடனோ என்னமோ நினச்சிக்கிட்டு இவனை பிடிச்சி அடிக்க பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அவன் சொல்கிறா, இல்லை அவர் முகத்தில் வந்து வேறு ஏதோ கலை தெரியுது, அவர் வந்து திருடன் கிடையாது, வேறு ஏதோக்காகவோ அவர் வந்திருக்காரு. ஆக்சுவலாக இவன் இருக்கிறதும் அவங்களுக்கு தெரியாது, நமக்கு ஒரு அண்ணனும் அக்காவும் இருக்குதுன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு தெரியவே தெரியாது. இவனுக்கு வந்து கனவுல தானே வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி இவன் பார்த்ததும் இல்லை, அவங்க அப்பா சொன்னதும் இல்லை, எதுவுமே தெரியாதுல்ல. இவனுக்குன்னு ஒரு தங்கச்சி இன்னொரு நாட்டில் இருக்குங்கிறது இவனுக்கும் தெரியாதுல்ல. அதனால் அந்த தங்கச்சி ஆனால் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருது. ஒரு உள்ளுணர்வு சொல்லும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி என்ன சொல்லுதுன்னா, இவர் வந்து ஏதோ ஒரு நாட்டு ராஜா மாதிரி இருக்கார், இவர் மூஞ்சில் ஒரு தேஜஸ் தெரியுது, அதனால இவர் வந்து திருடெல்லாம் கிடையாது, அடிக்காதீங்க, அவர் எதுக்கு வந்திருக்காருன்னு அவரோட செயல்பாடை பார்த்து நம்ம புரிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவரை கொண்டு ஒரு இடத்துல உட்கார வச்சுருவோம். உட்கார வச்சு அவருக்கான எல்லாமே கொடுக்குறாங்க, சாப்பாடு என்னென்ன அவருக்கு தேவைகளோ அத்தனையும் கொடுக்குறாங்க. கொடுத்து அந்த ராணி வந்து இவ காவலாளியை போட்டு இவர் செய்கைகளை மட்டும் நீ கவனிச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. போனதும் அதுக்கப்புறம் அந்த ராணி அந்த நாட்டிலேருந்து அந்த அந்த ராணியோட பையன் இருக்கான் பாருங்களா, அவன் வரான். அவனை பார்த்தோன்னே இவனுக்கு ஒரு இனம் புரியாத, ஏன்னா இவனுக்கும் அது தங்கச்சி பையன் தானே, அப்பா ஒன்று தானே, அம்மா வேறு இருந்தாலும் அப்பா ஒன்று தானே, தங்கச்சி பையன்னு ஒரு பாசம் வருது அவனுக்கும். இவனை பார்த்தோன்னே எங்கேயும் யாரோ ஒரு உணர்வு, அந்த தாய் மாமங்கிற உணர்வு இவனுக்கு, அதாவது மாமன் தெரியலன்னா கூட ஏதோ ஒரு உணர்வு இருக்குது அவனுக்கு, இது ஏதோ சொந்த பந்தம் இருக்குது போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவனும் இருக்கான். போய் கிட்ட போய் நெருங்கி கேட்குறான். கேட்கும்போது அவன் வந்து எங்கேருந்து வந்திருக்கீங்க நீங்கள், ஏன் எங்கள் அம்மா உங்களை சிறையில் பிடிச்சி வச்சுருக்காங்க, காவலாளியோட நீ உங்களை உட்கார வச்சுருக்காங்க, நீங்கள் யார், எதுக்கு ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை தம்பி நான் வேறு நாட்டோட பிரஜை, சும்மா நான் இங்கே வந்து ஏதாவது சாப்பிட இருக்குமான்னு தேடிட்டு வந்தேன், உங்கள் கண்ணுலெல்லாம் மாட்டிக்கிட்டேன் நான், என்னை வந்து திருடனாக நினச்சி பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க, நான் எப்படி இப்போ இங்கேருந்து தப்பி என் நாட்டுக்கு போகிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி இவன் கேட்குறான். அதுக்கு வந்து அவன் சொல்கிறான், நீங்கள் ஏன் தப்பி போகணும், இங்கேயே இருங்க, உங்களுக்கு எல்லாமே இந்த நாட்டில் எல்லாமே கிடைக்கும், ஆனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம் எங்கள் நாட்டில், இங்கே இருக்கிறவங்க எல்லோரும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க, நீங்கள் என்ன பொதுமக்களை விசாரித்து பாருங்கள், இங்கே வந்து எங்கள் அம்மா தான் ராணி, எங்கள் அப்பா இறந்து கொஞ்சம் காலங்கள் ஆயிட்டுது, ஆனாலும் எங்கள் அம்மா வந்து மக்களை பிரஜைகளை வந்து ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறான் இவன். அந்த இளவரசன் வந்து சொல்கிறான். சொல்லும்போது சரி உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு இவர் கேட்குறாரு, ராஜா கேட்குறாரு. அப்போ அந்த பையன் சொல்கிறான், இல்லை எனக்கு கல்யாணம் ஆகலை, எங்கள் அம்மா வந்து எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு பொண்ணுலாம் பார்த்துட்ருக்காங்க, ஆனால் இன்னும் எனக்கு கல்யாணம் பண்ணலை அப்படின்னு இவன் சொல்கிறான். சொல்லும்போது அந்த பையனை பார்க்க ரொம்ப அழகாக இருக்கான், நல்லா சூப்பராக. அப்போ இளவரசர்கள்லாம் அந்த காலத்தில் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி துரு துருன்னு நல்லா இருக்கான் பார்க்குறதுக்கு. சரின்னு சொல்லிட்டு இவனுக்கு மனசுக்குள்ளே சரி இந்த பொண்ணு இந்த பையன் அப்படின்னு அப்புறம் ஒரு முடிவு எடுத்துகிட்டு இவன் வீட்டுக்கு வரான். திருப்பி என்னை கொண்டு எங்கள் வீட்டில் விட்டுருங்க, இல்லைன்னா இந்த நாட்டிலேருந்து அப்போல்லாம் வந்து கடல் தாண்டி போகிறது தானே, இந்த நாட்டிலேருந்து அடுத்த நாட்டில் கொண்டு என்னை விட்டுருங்க, நான் எப்படியாவது எங்கள் வீட்டுக்கு போயிடுறேன், எங்கள் நாட்டுக்கே போயிடுறேன்னு சொல்கிறான். அப்புறம் இவனை ஒரு 4 நாள் அங்கே வச்சுருந்துட்டு இவன் 4 நாளும் அங்கே என்ன பண்ணுறான்னா, அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற காவலாளிகள்லாம் எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறான். இந்த நாட்டோட ராணி எப்படி இருப்பாங்க, ராணியோட பையன் இளவரசன் எப்படி, எல்லா விஷயத்தையும் விசாரிக்கிறான். விசாரிக்கும்போது அப்போ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறான். அவன் ரொம்ப நல்லவா, அந்த இளவரசி மாதிரி கிடையாது, அந்த அதாவது இவன் தங்கச்சி கூட பிறந்த தங்கச்சி மாதிரி கிடையாது, இவன் ரொம்ப நல்லவா, இவளுக்கு இந்த பையனும் வந்து ரொம்ப நல்லவன், நாங்கள் வந்து இந்த நாட்டில் இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த காவலாளிகளே சொல்கிறாங்க. இப்போ அந்த இதெல்லாத்தையும் காதில் வாங்கிட்டு இவன் என்ன சொல்கிறான், என்னை கொண்டு எனக்கு எங்கள் அந்த நான் இருந்த நாட்டிலே என்னை விட்டுருங்கன்னு சொல்லி ராஜா சொல்கிறாரு. நாங்கள் கொண்டாந்து விட மாட்டோம், நீ வேணால் உங்களை நான் வந்து இங்கேருந்து வேறு நாட்டுக்கு கொடுத்து அமுச்சு விட்டுறோம், நீங்கள் போய் அங்கேருந்து உங்கள் நாட்டுக்கு போயிடுங்கன்னு சொல்லிடுறாங்க. அங்கேருந்து கிளம்பி தன்னோட நாட்டுக்கு வந்துடுறான். வந்துட்டு ராணிகிட்ட சில விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறான். இதோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பாருங்கள்.